அமெரிக்காவில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தி வரும் நிலையில் வாஷிங்டனில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த முன்னாள் அதிபர் ஆபிரகாம் லிங்கனின் மெழுகு சிலை உருகியுள்ளது.
அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக வெப்ப அலை வீசி வருகிறது. வாஷிங்டனில் உள்ள தொடக்கப்பள்ளி வளாகத்தில் ஆபிரகாம் லிங்கன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருப்பது போல் அமைக்கப்பட்டிருந்த 6 அடி உயரமுள்ள சிலையின் தலை சுட்டெரித்த வெப்பத்தினால் உருக தொங்கத் தொடங்கியது. படிப்படியாக கால்கள் மற்றும் உடலும் நாற்காலியும் உருகியுள்ளன. தலைப்பகுதி தொங்கியதால் அதனை கழற்றி வைத்து சீரமைத்து வருவதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 1860ஆம் ஆண்டு மேற்கு மாகாணங்களில் தலைவராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமெரிக்காவின் அதிபராக வெற்றி பெற்றார். அவரை பெருமைப்படுத்தும் வகையில் வாஷிங்டனில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் மெழுகு சிலை வடிவமைக்கப்பட்டிருந்தது. தற்போது அது வெயிலில் உருகியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.